திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் பகுதியில் பெய்த கனமழையால் வேரோடு புளிய மரம் ஒன்று சாய்ந்திருக்கிறது. சாலையின் குறுக்கே விழுந்த புளிய மரத்தால் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. நூறு ஆண்டுகள் பழமையான புளிய மரம் சாய்ந்து விழுந்ததால் மின் மாற்றி மற்றும் ஏழு கம்பங்கள் முறிந்து சேதமடைந்திருக்கிறது. மின்மாற்றி உடைந்து விழுந்ததால் பல்வேறு இடங்களில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் கோபிநாத் இணைப்பில் இருக்கிறார். கோபிநாத், வணக்கம். ஆலங்காயம் அருகே சாலையில் விழுந்த புளிய மரம் காரணமாக அங்கு மின்சார பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து மரத்தை அப்புறப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்களா துறை சார்ந்த அதிகாரிகள்? மக்களுக்கு இந்த மின்சார பாதிப்பு எவ்வளவு மணி நேரமாக இருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் ஆலங்காயம் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் விடிய விடிய இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. மேலும் பலத்த காற்று வீசியது. இந்த கனமழை மற்றும் காற்று காரணமாக ஆலங்காயம் நாகாத்தம்மன் கோவிலில் அருகே உள்ள வனத்துறையினர் குடியிருப்பு பகுதிகளில் சுமார் நூறு ஆண்டுகள் பழமையான புளிய மரம் வேரோடு சாய்ந்தது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்சாரம் சப்ளை செய்யும் டிரான்ஸ்பார்மர் மற்றும் ஏழு மின்கம்பங்கள் சாய்ந்தது. இதில் மூன்று மின்கம்பங்கள் உடைந்து விழுந்தது. இதன் காரணமாக பைசார் வீதி, பால விநாயகர் ஸ்ட்ரீட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேரிடர் மேலாண்மை குழுவில் உள்ள தன்னார்வலர் அரங்கப்பிரபு என்பவர் உடனடியாக மின்சாரத்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் அதிகாலை இரண்டு மணி முதல் உடைந்து விழுந்த மற்றும் சாய்ந்து விழுந்த மின்கம்பங்களையும் டிரான்ஸ்பார்மர் ஆகியவற்றை அப்புறப்படுத்தி மின்கம்பங்களை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வருவாய்த்துறையினர் மற்றும் வனத்துறையினர் உடைந்து விழுந்த புளிய மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.